அயோத்தியில் நடைபெற்ற ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை கொண்டாடும் விதமாக கோவை கஸ்தூரி நாயக்கன்பாளையம் அண்ணாநகர் பகுதியில் உள்ள வீடுகளில் தீப விளக்கேற்றி வைத்த பெண்கள் விளக்குகள் ஏந்தியபடி ஊர்வலமாக சென்று வழிபட்டனர். நாடு முழுவதும் அனைவராலும் எதிர்பார்த்த அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேக விழா பாரத பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதனையடுத்து தமிழகம் முழுவதும் உள்ள ராமர் கோவில்களில் சிறப்பு பூஜைகள், பஜனைகள் நடைபெற்றது. இந்நிலையில் கோவை வடவள்ளி கஸ்தூரி நாயக்கன்பாளையம் அண்ணாநகர் பகுதியில் உள்ள 50க்கும் மேற்பட்ட வீடுகளில் ராமரை வரவேற்கும் விதமாக வண்ண கோலமிட்டு பெண்கள் தீப விளக்கு ஏற்றி வழிபட்டனர். தொடர்ந்து ராமர் வேடமிட்ட குழந்தைகளுடன் கையில் தீப விளக்குகளை ஏந்தியபடி ஊர்வலமாக அப்பகுதியில் உள்ள ராமர் கோவில் வரை சென்று சிறப்பு வழிபாட்டில் ஈடுபட்டனர். இந்நிகழ்ச்சிகளுக்கான ஏற்பாடுகளை அகில பாரத மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் டாக்டர் எஸ். ராமநாதன் செய்திருந்தார். இந்நிகழ்ச்சியில் சோமையம்பாளையம் ஊராட்சி பகுதி தலைவர் பிரேம்குமார், கோவை மாவட்ட தலைவர் இளந்தென்றல் சிவா, வடவள்ளி மண்டல தலைவர் வீரம் வினோத், மாவட்ட செயலாளர் கோபாலகிருஷ்ணன், மாவட்ட பொறுப்பாளர் சீதாராமன் மற்றும் நிவேதா, தினேஷ், நவீன், தீபக், கிரி, பிரதேஷ், ரஞ்சித், அரவிந்த் மற்றும் இந்து மக்கள் கட்சி அகில பாரத அனுமன் சேனா மாநகர மாவட்ட இளைஞரணி செயலாளர் விஸ்வரூபன், சக்தி சேனா இந்து மக்கள் இயக்க நிறுவன தலைவர் அன்புமாரி, மாநில இளைஞரணி துணைத் தலைவர் ராம், கோவை மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் மனோஜ்குமார், பொறுப்பாளர் சுரேஷ், மகளிரணி செயலாளர் நந்தினி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
வா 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 வா.
அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க.
வாங்க.
இது வேற.
போங்க போங்க போங்க.
ராம ஜபம் சொல்ல போகிறோம். நான் ராம ஜபம் சொல்கிறேன், அதே மாதிரி நீங்கள் திருப்பி சொல்லுங்க. ராம ராம ராம் ராம் ராம ராம ராம் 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 ராம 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 ராம் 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 ராம ராம ராம் ராம்.
கிட்டத்தட்ட 6 வருஷமாச்சு, 5 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. எங்களால் இந்த கோவிலை கட்ட முடியல, ஏதாவது பண்ணணும் அப்படின்னு. ஆனால் அயோத்தியில் நடக்கக்கூடிய 500 தான் போகிறாங்க, அது எந்த விதமான இது இல்லை. ஆனால் அயோத்தியில்
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஸ்ரீராம ஜெய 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 ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய.
அப்படியே ஒருத்தரா போய் பூ வச்சிருந்து.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜிக்கு ஜெய். பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜிக்கு ஜெய். பாரத பிரதமருக்கு ஜெய்.
வணக்கம். ராமநாதன், அகில பாரத மக்கள் கட்சியின் நிறுவனத் தலைவர். இன்று அயோத்தி ராமஜென்ம பூமியில் ஸ்ரீராமருக்கு கும்பாபிஷேகமானது வெகு விமர்சையாக உலகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு நரேந்திர மோடிஜியை தலைமையில் இன்றைக்கி ரொம்ப விமர்சையாக கொண்டாடப்பட்டிருக்கு. 500 ஆண்டுகள் சட்ட போராட்டத்துக்கு இடையில் நமக்கு கிடைச்ச, இந்துக்களுக்கு கிடைச்ச பெரிய வெற்றி. அதை முன்னிட்டு இன்றைக்கி கஸ்தூரி நாயக்கன்பாளையம் அண்ணா நகரில் இன்றைக்கி ராமர் வழிபாடு வெகு விமர்சையாக இந்த மக்களோடு சேர்ந்து நாங்களும் கொண்டாடிட்டுருக்கோம். இந்த அரசாங்கம் நீட்டை ஒழிக்கிறதுக்கு 1 லட்சம் 1 கோடி கையெழுத்து இயக்கம் வாங்குவோம்னு சொல்லி உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருந்தார். நான் கேட்குறேன், இந்த ஆலயத்தை விட்டு அரசாங்கம் வெளியாகணும், வெளியேறணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் 1.5 கோடி கையெழுத்து வாங்கி இந்து இயக்கங்கள் எல்லாம் சேர்ந்து 1.5 கோடி கையெழுத்து இயக்கம் நடத்தி நாங்கள் காமிச்சா இவங்க ஆலயத்தை விட்டு வெளியில் போவாங்களா? ஏன்னா தமிழ்நாட்டில் அதிகம் இருப்பதே ஆலயங்கள் தான். இந்த ஆலயங்களில் இன்றைக்கி வழிபாடு பண்ணக்கூடாது, ராமருக்கு சிறப்பு அபிஷேகங்கள் எதுவும் பண்ணக்கூடாது, அது பண்ணுறதுக்காக ஹெச்ஆர்என்சியில் பர்மிஷன் வாங்கணும், பர்மிஷன் வாங்கினா அது 15 நாளைக்கு முன்னாடி வாங்கணும். ஏகப்பட்ட நம்ம ராமரை நம்ம சுவாமியை கும்பிட்றதுக்கு ஏகப்பட்ட கெடுபிடிகள். நம்ம எந்த நாட்டில் இருக்கோம்? பாகிஸ்தானில் கூட ஃப்ரீயாக இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் எல்லா இந்துக்களும். ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் ரொம்ப கேவலமான முறையில் இந்த அரசாங்கம் நடந்துகிட்ருக்கு. இந்த ராமர் தான் இவங்களுக்கு நல்ல ஒரு புத்தியை கொடுத்து இவங்களுக்கு நல்ல ஒரு வழியை காட்டணும்னு நினைக்கிறேன். ஜெய் ஸ்ரீராம். வணக்கம்.
வணக்கம். அன்புமாரி, சக்திசேனா இந்து மக்கள் இயக்கத்தினுடைய நிறுவன தலைவர். கிட்டத்தட்ட 500 வருடத்துக்கு மேலாக சட்ட போராட்டத்தை நடத்தி நம்ம இன்றைக்கி அயோத்தியில் 22ஆம் தேதி மிகப்பெரிய அளவில் பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜியினுடைய தலைமையில் ஒரு கும்பாபிஷேக விழா நடக்குது. ஆனால் ஆயிரக்கணக்கில் போராடி இரத்த பலி கொடுத்து இந்த நாட்டையவே சீரழிக்கணும்னு நினச்சிருக்கக்கூடிய நபர்களிட்டிருந்து சட்ட போராட்டத்தை கிட்டத்தட்ட 528 வருடம் தொடர்ந்து நடந்து ராமர் எந்த இடத்துல பிறந்தாரோ அந்த இடத்துல கோவில் கட்டணுங்கிறதான் ஒட்டுமொத்த இந்து இயக்கத்தினுடைய கனவு. அந்த கனவை நிறைவேற்றி கொடுத்த பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு சக்திசேனா இந்து மக்கள் இயக்கத்தினுடைய சார்பாகவும் அகில பாரத மக்கள் கட்சியினுடைய சார்பாகவும் எங்களுடைய நன்றி கலந்த பாராட்டுக்களை பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு இந்த நேரத்தில் தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கிட்டத்தட்ட தொடர்ந்து சமுதாயத்துக்குண்டான ஒரே நோக்கம் அயோத்தியில் ராமர் கோவில் கட்டணுங்கிறதான் எல்லாருடைய லட்சியம். அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக விஷ்ணு பகவானுடைய 7வது அவதாரம் எடுத்த ஸ்ரீராமனுக்கு இன்றைய தினம் அந்த இடத்துலையே கும்பாபிஷேக விழா நடந்திருக்குது. மிகப்பெரிய வெற்றி. பொங்கல் தீபாவளி பண்டிகை போல் எந்த அளவுக்கு நம்ம தமிழ் மக்கள் கொண்டாடுறாங்களோ அதை விட ஒரு மடங்கு அதிகமாக இன்றைய தினம் தமிழகம் முழுவதும், ஏன் உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகின்றிருக்குது. அதே போல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ஆலயங்களையும் எந்தெந்த ஆலயங்கள் சீரு இது இல்லாமல் இருக்குதோ அத்தனை ஆலயங்களையும் புனரமைச்சு முழுக்க முழுக்க தேசபக்தி செய்வதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். வந்தே மாதரம்.